வணக்கம் நண்பர்களே. டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணியிருக்காங்க. கடந்த வருஷம் தான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் காரை வந்து நாலு லட்சம் யூனிட்ஸ் வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்த ஒரு சில மாதங்களே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அஞ்சு லட்சமாக வந்து மாறப்போகுது. அதை பற்றியும் அதே மாதிரி பஞ்சு காரில் வந்து ஃப்ளெக்ஸ் ஃபியூவலை வந்து நம்ம பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கிரெட்டாலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி ஃபியூவல் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு கார்லையும் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஜின் பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா டாடா நிறுவனம் வந்து பஞ்சு காரை வேற ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. பஞ்ச் வந்து இப்போ நல்லா விற்பனை ஆகக்கூடிய ஒரு காராக வந்து மாறி இருக்கு. ஏன்னா கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் அதிகமாக விற்பனையான கார் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா பஞ்ச் கார் தான் முதல் இடத்த வந்து பிடிச்சது. எப்போதுமே வந்து ஒரு வருஷத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாக விற்பனையான கார்கள்னு பார்க்குறப்ப அதில் முதல்ல அந்த ரெண்டு மூணு இடங்கள் வந்து மாருதி நிறுவனத்தினுடைய கார்கள் தான் வரும். அதுவும் சின்ன கார்கள் தான், ஹேஷ்பேக் சைஸில் இருக்கக்கூடிய கார்கள் தான் வந்து வரும். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஸ்யூவி கார்களுக்கு மக்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எம்பிவி ரக கார்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சேல்ஸ் கவுண்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கே தெளிவாக வந்து புரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ஒன் இயரில் அதிகமாக விற்பனையான கார் எது அப்படின்னா பஞ்சு கார் தான் முதல் இடத்த வந்து பிடிச்சது. ரெண்டாவது இடத்த மாருதியில் வேகனார் கார் வந்து பிடிச்சது. மூணாவது இடத்த ஒரு மாருதி கார் தான், ஆனால் எம்பிவி ரக கார் எர்டிகா கார் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது இடத்த வந்து பிடிச்சது. அப்போ அந்த முதல் மூணு இடத்த எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சை பொறுத்த வரைக்கும் அது வந்து மைக்ரோ எஸ்யூவி டைப்பில் வரக்கூடிய காரு, எர்டிகா வந்து எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய கார். அப்போ முதல் மூணு இடத்துல ஒரே ஒரு ஹேஷ்பேக் கார் மட்டும்தான் வந்து இடம் பெற்றிருந்துச்சு. இப்போ அந்த பஞ்சு காரில் வந்து இன்னும் சில சாதனைகள் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. கடந்த வருஷம் ஆகஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் யூனிட்ஸை வந்து அவங்க வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆனிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் யூனிட்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவிலே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் யூனிட்ஸையும் அவங்க வந்து சேல் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பஞ்சு காருக்கு வந்து நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா வரவேற்பு வந்து அதிகமாயிட்டே தான் வந்திருக்கு. இப்போ இந்த அஞ்சு லட்சம் யூனிட்ஸ் வந்து அவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் வந்து என்னென்ன மாதிரி பவர் ட்ரெயின்லாம் வரும் அப்படின்னா பெட்ரோலு, சிஎன்ஜி, இவி இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நமக்கு வந்து அஞ்சு லட்சம் யூனிட்ஸை வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா one point two litre petrol engine கொடுக்குறாங்க. அதோட அஞ்சு speed manual transmission, A M T unit ரெண்டுமே வந்து வரும். பவர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பதினஞ்சு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் வந்து சேம் இன்ஜின் தான், நமக்கு மேனுவல் கியர் பாக்ஸ் மட்டும் வந்து வரும். பவர் கொஞ்சம் கம்மி, எழுபத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி மூணு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதுவே இவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருபத்தஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக்கும் கொடுக்குறாங்க, முப்பத்தி அஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து இருபத்தி அஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக் எடுத்தோம்னா முந்நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும். முப்பத்தி அஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக் எடுத்தோம்னா நானூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். இப்போ அந்த பஞ்சு காரோட மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அதுவே மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா இருபது புள்ளி ஜீரோ ஒன்பது கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். சிஎன்ஜி வேரியன்ட் வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும். இப்போ இந்த காரில் இருக்கக்கூடிய ஸ்பெக்கு ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப முப்பத்தி ஏழு லிட்டர் ஃபியூவல் டேங்க் வந்து கொடுக்குறாங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி எண்பத்தி ஏழு எம்எம் கொடுக்குறாங்க. நல்ல பூட் ஸ்பேஸும் இந்த காரில் வந்து வரும். முந்நூற்றி அறுபத்தி ஆறு லிட்டர் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் வந்து வருது. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுக்குறாங்க.
பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டமும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சன்ரூஃப் வசதியும் வந்து பஞ்சு காரில் கொடுக்குறாங்க. ஆறு ஸ்பீக்கர் ஹர்மான் சவுண்ட் சிஸ்டம் வந்து வரும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வசதி இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்து கொடுக்குறாங்க. பவர் விண்டோஸும் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், குளோபல் என்சிஏபி சேஃப்டி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. நல்ல ஒரு ஒரு மைக்ரோ எஸ்யூவி டைப்பில் வந்து லுக்கும் நமக்கு வந்து போல்டான ஒரு லுக் வந்து இருக்கும். சேம் டைம் வந்து சேஃபான ஒரு காராகவும் வந்து பஞ்சு கார் வந்து இருக்குது. இந்த காரில் வந்து நமக்கு ஸ்டாண்டர்டாகவே டுவெல் ஏர்பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏபிஎஸ், இபிடி இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் இந்த ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. ரிவர்ஸ் கேமரா வந்து கொடுக்குறாங்க. வித் கைட்லைன்ஸோடு நமக்கு வந்து வரும். ஐசோஃபிக்ஸ் சைல்டு சீட் மவுண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சு காரை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக சேலில் வந்து நம்பர் ஒன் இடத்த வந்து பிடிச்சது. இப்போ வந்து எஸ்யூவி செக்மெண்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. எஸ்யூவியில் வந்து நமக்கு வந்து மைக்ரோ எஸ்யூவி வந்துருக்கு, காம்பாக்ட் எஸ்யூவி வந்துருக்கு, மிட் சைஸ் எஸ்யூவி இருக்குது, ஃபுல் சைஸ் எஸ்யூவி வந்துருக்கு. இந்த மாதிரி சில டைப்ஸ் வந்துருக்கு. அதுலேயுமே அந்த எஸ்யூவி செக்மெண்ட்லேயுமே இந்த முதல் இடத்தம் முதல் முதல் இடம் பிடிச்ச பஞ்சுக்கும் ரெண்டாவது இடம் எந்த கார் வந்து பிடிச்சது, அந்த ரெண்டு காருக்குமான டிஃப்ரெண்ட் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். முதல் இடத்துல பஞ்ச் இருக்குது. ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு கார்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விற்பனை பண்ணியிருக்காங்க. இதற்கடுத்து ரெண்டாவது இடத்துல வந்து மாருதி சுசுக்கியில் வந்து பிரெஸ்ஸா கார் வந்துருக்கு எஸ்யூவி செக்மெண்ட்டில். இதில் வந்து பிரெஸ்ஸாவை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபது யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ டிஃப்ரெண்ட் எவ்வளோ அப்படின்னா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒரு கார்கள் வந்து பஞ்சு வந்து அதிகமாக விற்பனை பண்ணி டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ராங்காக முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த பஞ்சு காரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து பெட்ரோல் வந்து கொடுக்குறாங்க, சிஎன்ஜி வந்து கொடுக்குறாங்க, இவியும் வந்துருக்கு. அடுத்ததாக வந்து ஃப்ளெக்ஸ் ஃபியூவலும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து டாடா மோட்டார்ஸ் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குளோபல் எக்ஸ்போவில் வந்து அந்த ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் காரை நமக்கு வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. அது வந்து க்ரீன் வித் ஒயிட் இந்த டிவல் டோன் கலர் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா கார் வந்து இருந்துச்சு. இப்போ இந்த ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் காரில் வந்து இன்ஜின் பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து சேஞ்சஸ் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா இசியூ மற்றும் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா எத்தனாலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இ எயிட்டி ஃபைவ் ஸ்பெக்கில் தான் வந்து இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து எத்தனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அப்போ வந்து ஜீரோலேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முப்பது பர்சன்டேஜ் எத்தனால் யூஸ் பண்ணலாம், நாற்பது யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அதிகபட்சம் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து எத்தனால், பதினஞ்சு பர்சன்டேஜ் பெட்ரோல், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த காரை வந்து ரன் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹுண்டாய் நிறுவனம் வந்து கிரெட்டா கார்லையும் ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் வேரியண்ட்டை வந்து பாரத் எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அந்த கிரெட்டா ஈவியை வந்து முதல்ல நம்ம வந்து பார்த்துருவோம். கிரெட்டா ஈவியில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்டாண்டர்டாக ஆறு ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் மற்றும் ரியரில் வந்து பார்க்கிங் சென்சார் வந்து கொடுக்குறாங்க. Electronic stability control, hill descent control, emergency stop signal, rear camera, driver rear view monitor, forward collision warning இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வரும். பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் வந்து ஸ்க்ரீன் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து நமக்கு டிரைவர் டிஸ்பிளே, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா infotainment system, connected car tech வந்து கொடுக்குறாங்க. டிஜிட்டல் கீ கொடுக்குறாங்க. பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுக்குறாங்க. எட்டு ஸ்பீக்கர் பாஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்துடும். ஆம்பியன் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ட்ரிப்பெல்லாம் போகிறோன்னா என்ஜாய் பண்ணி போகலாம். அதேமாதிரி ஹைவேஸில் போகிறோம், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக போகணும் அப்படின்னா க்ரூஸ் கண்ட்ரோலும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஓஆர்விஎம் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா பதினேழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்துலேருந்து நமக்கு வந்து பேஸ் மாடல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்சம் இருபத்தி நாலு புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்து இருக்குது. நிறைய வேரியன்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பேட்டரி ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விதமான பேட்டரி ஆப்ஷன்ஸில் வந்து கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டு கிலோ வாட் மற்றும் ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு கிலோ வாட்டு. இதில் நாற்பத்தி ரெண்டு கிலோ வாட் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் சிங்கிள் சார்ஜில் ரேஞ்ச் வந்து போகும்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு கிலோ வாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்சு போகும்னு சொல்கிறாங்க. டிசைனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அல்டிமேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. வெறும் ஐம்பத்தி எட்டு நிமிஷத்துலேயே ஜீரோ ஜீரோலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து சார்ஜ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் கொடுக்குறப்ப. இப்போ இந்த கார்லையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் வந்து இப்போ நார்மல் ஐசி இன்ஜின் கிரெட்டாவுக்கும் ஃப்ளெக்ஸ் ஃபியூவலுக்கு என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னா, நம்ம ஐசி இன்ஜின் கிரெட்டா பொறுத்த வரைக்கும் one point five litre petrol engine, one point five litre diesel engine வந்து கொடுக்குறாங்க. பட் வந்து ஃப்ளெக்ஸ் ஃபியூவலை பொறுத்த வரைக்கும் பெரிய இன்ஜினுக்கு அவங்க வந்து போகல. ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் மூணு சிலிண்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜினோட அப்ராக்சிமேட் பவர் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி எழுபது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு speed torque converter automatic transmission வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த one point zero litre engine அப்படிங்கிறது ஐ டுவெண்ட்டியில் வச்சிருக்காங்க, வென்யூலலாம் வந்து கொடுக்குறாங்க. அதிலலாம் வந்து dual clutch automatic gear box தான் வந்து கொடுக்குறாங்க. பட் வந்து torque converter six speed torque converter unit வந்து இந்த ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் வேரியண்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பவர் ட்ரெயினில் நமக்கு வந்து சேஞ்சஸ் வருதே தாண்டி டிசைன் வைஸ் வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அந்த ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் கிரெட்டால வந்து டிசைன் வைஸ் வந்து வேறு எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து ஹுண்டாய் நிறுவனம் வந்து கொடுக்கல. நன்றி.